மாமா மாமா.
என்ன லக்ஷ்மி, சொல்லு லக்ஷ்மி.
மாமா ஒன்றும் இல்லை மாமா, நான் ஒரு மாசத்துக்கு எங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஏன் லக்ஷ்மி, என்னாச்சு லக்ஷ்மி?
இல்லை மாமா, மனசே ஒன்றும் சரியில்லை. அவரும் போய் சேர்ந்துட்டாரு. என்னால் இருக்கவே முடியல. இருக்கிற நினப்பெல்லாம் அவர் மேலே தான் இருக்கு. மனசு வேற திக்கு திக்குங்குது. அடுத்து என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. அதான் கொஞ்ச நாளைக்கு அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வரலான்னு.
ஐயோ அக்கா என்ன இப்படி சொல்றாங்க? அப்புறம் நம்ம ஒத்தையில இருக்கணுமே. ஐயோ இந்த வீட்டுல இருக்க வேற பயமா இருக்கே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ. ஏதாவது சொல்லி அக்காவை நிறுத்திடணும். அக்கா ஏன்க்கா, நாங்களாம் இருக்கோம்லக்கா, அப்புறம் என்னக்கா? மாமாவும் பாவம் அத்தையை விட்டு தனியா இருக்காங்க. நீங்களும் போனா மாமாக்கு சங்கடமா இருக்காதா?
ஆமா லக்ஷ்மி, சரஸ்வதி தனியா தானே இருக்கா, இங்கே இருமா.
இல்லை மாமா, அம்மா வேற வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து அவர் நினப்பாவே இருக்கு மாமா, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்க இங்க இருங்கக்கா, அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்க்கா.
இல்லை சரஸ்வதி, போயிட்டு வந்தா மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும், அதனால தான்.
ஐயோ இந்த அக்கா போயிட்டானா நம்ம தனியா இருக்கணுமே. ஐயோ என்ன பண்றது?
ஆமா சரஸ்வதி, பரவாயில்ல, லட்சுமி போயிட்டு வரட்டும். இங்க இருந்தா பொன்ராசு நினப்பாவே இருப்பா, அவனாவது போய் நிம்மதியா இருந்துட்டு வரட்டும்.
ஆ சரி மாமா, அப்போ நான் போய் கிளம்புறேன்.
ஐயோ என்ன பண்ணலாம்? அக்கா அந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அப்புறம் நம்ம ஒத்தையில ஆயிடுவோம். அப்புறம் அது இதுன்னு ஏதாவது நடந்துச்சுன்னா போச்சு. ஐயோ பயமா இருக்கே, ஏதாவது பிளான் போடுவோம். ஐயோ அம்மா,
என்னாச்சு மாமா? சரஸ்வதி கத்துறா?
ஆமாமா, சரஸ்வதி இதை கத்துது, வா போய் பாப்போம்.
ஐயோ சரஸ்வதி என்னாச்சு? எந்திரி எந்திரி. ஐயோ முடியலக்கா, தண்ணியை திறந்து விட்டே வந்துட்டேன் போல, பார்க்காம காலை வச்சு வலிக்கி விட்டு விழுந்துட்டேன். இடுப்புல செம அடி.
என்ன சரஸ்வதி, பார்த்து வேலை செய்யக்கூடாதா? மெதுவா எந்திரி எந்திரி, தூக்குமா லட்சுமி.
எந்திரிம்மா, எந்திரி, மெதுவா எந்திரி எந்திரி.
அக்கா சுத்தமா முடியலக்கா, இடுப்பு எலும்பே உடஞ்சிருச்சு போலக்கா. ஐயோ மெதுவா என்ன கூட்டிட்டு போய் பெட்ல படுக்க வச்சிருங்கக்கா.
ஐயோ என்னம்மா இப்படி சொல்றா? இந்த மாதிரி சமயத்துல நீ ஊருக்கு போயிட்டுனா அப்ப வீட்டுல இருக்கிறதுல வேலை யாரும்மா பாக்குறது? என்ன சரஸ்வதி, லட்சுமி வேற ஊருக்கு போறேன்னா இந்த மாதிரி சமயத்துல இப்படி பண்ணிட்டியே.
சரி விடுங்க மாமா, சரஸ்வதி வேற வேலை செய்ய முடியாது. நான் ஒரு வாரம் இங்க இருந்து சரஸ்வதி பாத்துக்கிறேன், அப்புறமா கூட ஊருக்கு போய்க்கிறேன். மெதுவா எந்திரி சரஸ்வதி.
அப்பாடி நல்ல வேளை அக்கா ஊருக்கு போகாம தடுத்தாச்சு. ஐயோ இல்லைன்னா நம்ம தனியா கிடக்கணும் இந்த வீட்டுல. சாரிக்கா, என்னாலதான் நீங்க ஊருக்கு போக முடியாம ஆயிடுச்சு. இல்லைன்னா நீங்க போங்கக்கா, நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
பரவாயில்ல சரஸ்வதி, நீ என்ன பண்ணுவ? தனியா வேற இருந்து மாமாக்கெல்லாம் வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால நான் இருக்கிறேன். உனக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் ஊருக்கு போறேன்.
ஆ சரிக்கா, மெதுவா கை தாங்களா என்ன ரூம்ல மட்டும் கொண்டு போய் விட்டுருங்கக்கா.
ஆ சரி, வா வா வா.
Good morning sir.
Good morning Jhansi, சொல்லுங்க.
சார் ஒரு புது கேஸ் வந்திருக்கு சார்.
அப்படியா, யாரு?
சார் இந்த அம்மா பேர் ஆண்டாள். இவங்களோட பையன் நேத்து ராத்திரி கொலை செய்யப்பட்டு கிடந்தான் சார் காட்டுக்குள்ள.
என்ன சொல்றீங்க ஜான்சி?
ஆமா சார், ரொம்ப கொடூரமான நிலைமையில இருந்தான். போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சு ரிப்போர்ட் வந்துருச்சு சார்.
ரிப்போர்ட்ல என்னன்னு வந்திருக்கு?
இது ஒரு மர்டர் மாதிரி தான் இருக்கு சார். கைரேகைலாம் ஒண்ணும் இல்ல, ஆனா யாரோ கொடூரமா தாக்கப்பட்டிருக்காங்கன்னு டாக்டர் சொல்லிருக்காங்க.
ஏமா ஆண்டாளம்மா, நீங்க சொல்லுங்க, உங்க பையனுக்கு என்னாச்சு?
தெரியல சார். என் பையன் ரொம்ப நல்ல பையன் தான் சார். நேத்து ராத்திரி கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்கான் சார். நேத்து காலையில இருந்து ஆளை காணோம். நைட்டு பார்த்தா இப்படி செய்தி வருது.
உங்க பையனுக்கு எதிரி யாராவது இருக்காங்களா?
அப்படிலாம் இல்ல சார். ரொம்ப நல்ல பையன். வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருப்பான்.
ஜான்சி, வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கடந்துச்சா அங்க?
இல்ல சார், கழுத்து ஆனா நல்லா அறுக்கப்பட்டிருக்கு. அது யார் பண்ணா ஏது பண்ணான்னு தெரியல. எவிடன்ஸ்லாம் ஒன்றும் கிடைக்கல. ஆனா இது மர்டர் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அப்படிதான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் தானா அறுத்துக்க முடியாது, யாரோ ஃபோர்ஸ் பண்ணி அவர் கழுத்து அறுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சார், உங்களை தான் தெய்வமா நம்புறேன். என் பையனை கொன்னவங்களை சும்மா விடாதீங்க சார். எனக்கு ஒத்த புள்ள சார். என் கண்ணு முன்னாடியே பரிதாபமா செத்து கிடந்தான் சார்.
கவலைப்படாதீங்கம்மா, நாங்க இருக்கோம். எதா இருந்தாலும் விசாரிச்சு சொல்றோம். ஜான்சி, சிசிடிவி கேமரா அது மாதிரிலாம் எதுவும் கிடைக்கலையா?
சார், இந்த வில்லேஜ்ல ரொம்ப ரேரா தான் சிசிடிவி கேமரா இருக்கு. காட்டுக்குள்ள போறதுக்குலாம் ஒன்றும் கிடைக்கல, எவிடன்ஸ் ஒன்றும் கிடைக்கல. ஆனா ஊர் மக்கள் என்னமோ புலி சிங்கம் அறுத்து போட்டிருக்குமோன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சில பேர் 7 மணி மர்மமா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
சே சே, அதெல்லாம் இருக்காது. யாரோ இருக்காங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார், நீங்க தான் சார் தெய்வமா இருந்து என் மவனை இப்படி பண்ணவன கொலை பண்ணவன ஜெயில புடிச்சு போட்டு தண்டனை வாங்கி தரணும் சார். இந்த மாதிரி அப்பாவி மக்களுக்கு உங்களை விட்டா யாரும் இல்ல சார்.
அம்மா கவலைப்படாம போங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்டா நான் கிடைச்சா நானே உங்களை கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க சார்.
என்ன ஜான்சி, பண்ணையார் குடும்பத்தோட கேஸே முடிக்க முடியாம இருக்கும். இதுக்கு மேல இது வேற வருது. அது மர்மமா இருக்கே, ஒன்றும் புரிய மாட்டேது. ஆனா அந்த கேஸை முடிச்சே ஆகணும் நம்ம. பெரிய இடத்துல இருந்து ப்ரெஷர் வேற, கேஸை முடிச்சுட்டு வாங்க வாங்கன்னு. சரி பார்ப்போம், நான் பண்ணையார் வீடு வரைக்கும் போய் விசாரிச்சுட்டு வரேன். சரியா?
ஆ சரி, ஓகே சார். எனக்கு என்னமோ அந்த மர்மம் மாதிரி தான் தெரியுது. இந்த சார் ஊருக்குள்ள நடக்கிற மர்மம்னு நினைச்சு கேஸை நடத்தாம எவனோ இருக்கான் இருக்காங்கிறாரு. எவன் தான் தெரியல. ஆனா அவன் மட்டும் கையில மாட்டினா அவனை செத்தான். எங்களை எப்படி அலைய விடுறான்.
ஐயா ஐயா.
இன்ஸ்பெக்டரா? வாங்க வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க. வந்து உட்காருங்க இன்ஸ்பெக்டர். மாமா மாமா, இன்ஸ்பெக்டர் சார் வந்திருக்காரு மாமா, வாங்க.
அடடே, வாங்க இன்ஸ்பெக்டர், வந்து உட்காருங்க.
இல்ல சார், கேஸ் விஷயமா ஏதாவது தெரிஞ்சுதா? யாராவது போன் எதுவும் பண்ணாங்களா, மிரட்டினாங்களா, இல்ல வேற ஏதாவது நடந்துச்சா சம்பவம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இன்ஸ்பெக்டர். சரஸ்வதி, போய் தண்ணி கொண்டு வாமா இன்ஸ்பெக்டருக்கு.
ஆ சரிங்க மாமா.
ஏன் இவங்க ஒரு மாதிரி நடந்து போறாங்க? என்னாச்சியா உங்க மருமகளுக்கு ஒரு மாதிரி நடந்து போறாங்க?
ஒண்ணும் இல்ல சார், நேத்தி வலிக்கு விழுந்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அதுல லைட்டா அடிபட்டுருச்சு.
இப்ப நான் வரும்போது நல்லா தானே வந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப இப்படி வராங்க?
இந்தாங்க இன்ஸ்பெக்டர் சார் டீ.
ஆ thanks.
குடிங்க சார். அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி யாரும் மிரட்டல, எந்த போனும் வரல, எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கேஸை பத்தி?
அதான் சார் எங்களுக்கும் புரியல. இன்னைக்கு என்னமோ உங்க ஊருக்குள்ள ஆண்டாள்னு ஒருத்தவங்களோட பையன் ரொம்ப கொடூரமா செத்து கிடந்தாரு, அந்த கேஸ் வேற வந்திருக்கு.
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க? ஆண்டாள் அக்கா பையனா? ரொம்ப நல்ல பையனாச்சே.
ஆமா இன்ஸ்பெக்டர், அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே. எப்படி செத்து கிடக்குறான், ஏன் என்னாச்சு?
யாரோ கழுத்தறுத்து போட்டிருக்காங்கய்யா, யாருன்னு தெரியல, இனிமே தான் விசாரிக்கணும்.
என்னன்னே புரியல இன்ஸ்பெக்டர். வர வர எங்க ஊருக்குள்ள என்ன நடக்குதோ, ரொம்ப பயமா இருக்கு இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு.
கவலைப்படாதீங்க ஐயா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட மாட்டானா? அதனால என்னைக்கா இருந்தாலும் என் கையில மாட்டுவான்.
ஆமா இன்ஸ்பெக்டர், சீக்கிரம் கண்டுபிடிங்க இன்ஸ்பெக்டர். அப்பதான் எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். எங்களுக்கு இதுல என்ன நடந்துச்சுன்னு தெரியணும். அது வரைக்கும் எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேது யாருக்குமே. 3 உயிர் போயிடுச்சு எங்க வீட்ல இருந்து. அதுல இருந்து எங்களால எதுவுமே பண்ண முடியல. சீக்கிரம் கண்டுபிடிச்சுங்க சொல்லுங்க.
கவலைப்படாதீங்க மேடம், இந்த ராஜேந்திரன் கண்ணுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நான் கண்டுபிடிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா என்கிட்ட சொல்லுங்க. சரி, நான் வரேன்யா.
ஆ சரிங்க சார். என்னமோமா, அந்த ஆத்தா தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும். நீ உடம்ப பாத்துக்கம்மா, ரொம்ப நடக்காத. லட்சுமியை வேலை பண்ண சொல்லு, சரியா? நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க மாமா. இந்த லட்சுமி அக்கா இருக்க வைக்கிறதுக்காக நம்ம என்னென்னலாம் நாடகம் போட வேண்டியது இருக்கு. ஐயோ ஐயோ, நமக்கு தனியா இருக்க பயமா இருக்குன்னு இருக்க வச்சோம். கடைசியில நம்ம நொண்டி மாதிரி வேஷம் போட வேண்டியதா இருக்கு. எல்லாம் நம்ம நேரம். இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிட போகுது. அது வேற ஊருக்குள்ள வேற மர்மமா நடந்துட்டு இருக்கு. பார்த்து இருக்கணும்ப்பா.